சிம்பிளான ப்ரோட்டீன் சத்து மிக்க heerakaye dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கர்நாடகா ஸ்பெஷல். நம்ம ஊர் அடை தோசை மாதிரியே இருக்கும். அதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, வெந்தயம் நல்லா கழுவிக்கலாம் தண்ணி ஊற்றிட்டு. இதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டுட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அஞ்சு ஆறு கூட நீங்கள் போடலாம். இது வந்து கண்டிப்பாக ஊறணும். அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதில் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா ஜீரகம், புளி, அதுக்கப்புறம் வெல்லம் இதெல்லாம் போட்டுட்டு தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அடைக்கு அரைக்கிற மாதிரியே தான், அதை விட கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை பேட்டர்லாம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி நம்ம ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டுருவோம், அதாவது புளிக்க விட்டுருவோம். புளிக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க விட்டுடலாம். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இமீடியட்டாக கூட ஊற்றலாம், ஆனால் புளிப்புத்தன்மை வராது. நான் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதனோட தோலெல்லாம் சீவிட்டு சின்ன பீர்க்கங்காய், அது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பீர்க்கங்காய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும், ரொம்ப திக்காக பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பீர்க்கங்காய் வேகாது. அந்த பீர்க்கங்காயோட பச்சை வாசனை இருக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப பெருசாக போட்டு போட்டிங்கன்னா. அதே மாதிரி ரொம்ப முத்தின பீர்க்கங்காய் வாங்கிட்டாலும் இந்த ஹீரைக்காய் தோசைக்கு நல்லா இருக்காது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடை தோசை நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். இது மாதிரி இருந்தால் ஓகே. இதே மாதிரியே சின்ன சின்ன பீர்க்கங்காயை எடுத்து வச்சுக்கோங்க. பீர்க்கங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து மிகுந்த ஒரு காயின்னு சொல்லலாம். நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த இந்த காலத்தில் பீர்க்கங்காய் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் இது மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ இதை டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிவிட்டு அயன் தோசை தவாவில் இதை போட்டுருவோம். எப்படி வைப்போம் அப்படின்னா அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இது எப்படின்னா நம்ம ஒரு ஃப்ளவர் பண்ணுற மாதிரியே குழந்தைகளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்கேஸ் இது மாதிரி தோசை அவங்க சாப்பிட்லன்னா அப்படியே பேட்டர் கொஞ்சம் திக்காக பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்போது இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கம் கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். இது வேகணும். இதை மூடி வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக வேகும். அந்த அடமாவும் நல்லா வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். மூடி வச்செல்லாம் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம். அதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் திருப்பணும். கொஞ்சம் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம், நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு வந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம். ஸோ அதே மாதிரி கிறிஸ்பியாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி பண்ணிக்கோங்க. சட்னி நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே அப்படியே கூட சாப்பிட்லாம். சட்னி, சாம்பார், சிவப்பு மிளகாய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாத்தோடையும் பர்ஃபெக்டாக வரும், மேட்ச் ஆகும். ஸோ இதே மாதிரியே நான் இன்னொன்று பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து ஒட்டாது. நான் அயன் தோசை தவால தான் பண்ணுறேன். நிறைய ஆயிலும் தேவைப்படாது. இது வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது மாதிரி ஒரு யூனிக்கான ரெசிபி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ராகியில் பண்ணலாம், கம்புல பண்ணலாம், அரிசிக்கு பதிலாக. ரைஸ் வேணான்னு நினைக்கிறவங்க மில்லட்ஸில் பண்ணலாம், திணை, வரகு இதெல்லாத்துலேயும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே யூனிக்கான ரெசிபிஸாக இருக்கும். அதே மாதிரி சிம்பிளான மெத்தடோ மெத்தடோட நாங்கள் காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian food dot in in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ், வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.